இனவாதத்தை விதைத்த கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு அவருடைய தம்மபதத்திலேயே பதில் சொன்ன பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர்.
මුනීර් මුලෆර් ජමාතේ ඉස්ලාම් සහ ඉහ්වාන් මුස්ලිම්, මේ කියන්නේ දෙවියන් උදෙසා මිනිස්සු ප්‍රාණ දානය දිය යුතුයි, මරාගෙන මැරෙන්න ඕන කියලා මත දරන අද මෙයා පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය ඇමති කෙනෙක්. මෙයා තමයි අපිට මේ සාමය ගැන බණ කියන්නේ.
කායේන සංවරෝ සාදු, සාදු වාචාය සංවරෝ, මනසා සංවරෝ සාදු. තමන්ගේ වචනය සංවරය කරගෙන යන ගමන තමයි සැබෑ මනුෂ්‍ය ගමන කියන එක අපි විශ්වාස කරනවා.
ஞானசார தேரரை கல்லடித்துக் கொள்ளுமாறு ஏறாவூரிலே துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டிருந்தால் அதனை நிச்சயமாக நாங்கள் விசாரிப்போம். இனவாதம் எங்கிருந்து வந்தாலும் அதனை தோற்படிப்போம்.
එරාවුර් ප්‍රදේශය තුල එවැනි පත්‍රිකාවක් බෙදලා තිබුණා නම් මම හිතන්නේ ඒක ඒ පිළිබඳව සොයා බලා
ஜாமியா நலீமியா கலாபீடம் என்பது பல்கலைக்கழகமாக உருவாக்கப்பட வேண்டும் என்று யோசனை முன்வைக்கப்பட்ட இடம்.
ඔබ දන්නවා ඒ උසස් අධ්‍යාපන ආයතනයට පහුගිය කාලේ රටේ විශ්වවිද්‍යාල තරම් උසස් කරන්න තරම් ඒ යෝජනාවන් පැමිණියා කියන කාරණාව මම මේ විතරදී මතක් කරන්න කැමතියි.
ஞானசார தேரரினுடைய குற்றச்சாட்டுகளும் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபரினுடைய பதில்களும் இது முடிவும் அல்ல, ஆரம்பமும் அல்ல. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளுடன் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை முன்வச்சிருந்தார். அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் தொடர்பான தகவல்களும் அதில் அவர் முன்வச்ச குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஏற்கனவே ஒரு கண்டென்ட் நான் உங்களுக்காக பதிவேற்றி இருந்தேன். அது நிறைய பேர் நீங்க பார்த்திருந்தீங்க. அதிலே குறிப்பாக NPP அரசாங்கத்துக்குள்ள எந்த முஸ்லிம் அமைச்சர்களும் பெயருக்கு இல்லை என்றாலும் ஒரே ஒருவர் இருக்கிறார், அவர்தான் முனீர் முலஃபர். இந்த நாட்டுக்குள்ளே சகல துறைகளிலும், நீதிமன்ற துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், ஏவியேஷனாக இருக்கலாம், எல்லா துறைகளிலேயுமே அவர்களினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நாட்டை ஒரு இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும், இஸ்லாமிய ஹலீஃபாக்கள் ஆளக்கூடிய ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்ற கோணத்தினுடைய சித்தாந்தங்களை கொண்டவர்கள் இந்த முனீர் முலஃபர் போன்றவர்கள். அத்தோடு குறிப்பாக நலீமியாவிலே அவர் கற்றவர், நலீமியாவிலே அவர் இருக்கின்றார். அதே நேரம் திஹாரியிலே இருக்கின்ற தன்வீர் அகாடமிங்கிற அகாடமிக்கு அவர்தான் பொறுப்பாக இருக்கிறார். இவர்கள் அத்தனை பேரும் குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே இனவாதத்தை விதைத்தவர்கள், இந்த நாடு இஸ்லாமிய நாடாக மாற வேண்டும் என்று சொன்னவர்கள். இவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த அரசாங்கம் இப்பொழுது பாதுகாத்து வருகிறது அவர்களை. குறிப்பாக அவர்களை வைத்து எங்களுக்கு போதனை நடத்துகின்ற அளவுக்கு இப்பொழுது நாடு மாறி இருக்கிறது என்ற கோணத்திலே மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்.
දැන් අපිට බැලූ බැලමට පේනවා මේ ආණ්ඩුවේ මුස්ලිම් ඇමතිවරු නෑ. එක්කෙනෙක් ඉන්නවා. කවුද? මුනීර් මුලව්ෆර්. මෙයා.
කවුද මේ? අදටත් නිට්ටඹුවේ තන්වීර් ඇකඩමිය භාරව කටයුතු කරන නලිමිවරයෙක්. කවුද මේ නලිමිවරු කියලා කියන්නේ? ජමාතේ ඉස්ලාම් සහ ඉහ්වාන් මුස්ලිම්. මේ කියන්නේ දෙවියන් උදෙසා මිනිස්සු ප්‍රාණ දානය දිය යුතුයි, මරාගෙන මැරෙන්න ඕන කියලා මත දරන අද මෙයා පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය ඇමති කෙනෙක්. මෙයා තමයි අපිට මේ සාමය ගැන බණ කියන්නේ.
இந்த குற்றச்சாட்டுக்கு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார். குறிப்பாக 10 வருடங்களுக்கு முன்னாடி நான் திஹாரிக்கு வந்ததுல இருந்து, குறிப்பாக 10 வருடங்களுக்கு முன்னாடி நான் திஹாரிக்கு வந்ததுல இருந்து இது வரைக்குமே குறித்த அவர் சொல்லக்கூடிய என்ன கலகுடாத்தே ஞானசார தேரர் தன்வீர் அகாடமிங்கிற பெயரை பாவிச்சிருந்தாரு. ஆனா ஷேக் முனீர் முலஃபர் அது தொடர்பான பெயரை பாவிக்கவில்லை, திஹாரியிலே இருக்கின்ற ஒரு பாடசாலை அப்படின்னு பாவித்திருந்தார். ஆனா தன்வீர் அகாடமியில இருக்கக்கூடிய பணிப்பாளர் சபையிலே இருக்கக்கூடியவர்கள் யார் என்பது கூட எனக்கு இதுவரைக்கும் தெரியாது என்ற கோணத்திலே பதில் வழங்கியிருந்தார். அதே நேரத்திலே ஜாமியா நலீமியா கலாபீடம் என்பது பேருவளை பகுதியிலே இருக்கின்ற ஒரு தனவந்திரின் மூலம் குறிப்பாக மார்க்கத்தினுடைய அறிவு மாத்திரமல்லாமல் இந்த நாட்டிலே சமூகமாக வாழ்கின்ற பொழுது ஏனைய மத கலாசாரங்கள், ஏனைய சமூக விழுமியங்கள் தொடர்பான தகவல்களையும் அறிவையும் பெற்றுக்கொண்ட ஒருவரால் தான் இந்த நாட்டிலே சரியாக முன்னின்று வழிநடத்த முடியும் என்ற கோணத்திலே சமூக பற்றின் மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு கலாபீடம் அது. குறிப்பாக பல்கலைக்கழகமாக அதனை உயர்த்த வேண்டும் என்று யோசனைகள் முன்வைக்கின்ற அளவுக்கு உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கின்ற ஒரு கலாபீடமாக நலீமியா கலாபீடம் உயர்ந்திருக்கிறது என்ற கோணத்திலே அந்த முதலாவது குற்றச்சாட்டுக்கு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் இன்றைய தினம் பதில் வழங்கியிருந்தார்.
පළවෙනි කාරණාව, තිහාරිය ප්‍රදේශයේ තිබෙන එක්තරා අධ්‍යාපන ආයතනයක අදටත් මම භාරකරුවෙක් ලෙස කටයුතු කරනවායි කියන චෝදනා. මම හිතන්නේ ඒ පිළිබඳව අඩුම තරමින් අදවත් මම අවුරුදු 10කට කලින් තිහාරිය ප්‍රදේශයට පදිංචියට එනකොටත් ඊට පෙරම ඒ ආයතනය තිබුණා. අද වෙනකන් සමහර විට ඒ ආයතනයේ තිබෙන අධ්‍යක්ෂවරු හෝ එහි කටයුතු කරන අය පිළිබඳවත් මම දැනුවත්ව නෑ. බේරුවල ප්‍රදේශයේ ඉන්න ප්‍රධාන දානපතියෙකුට අරමුණක් තිබුණා. ඒ තමයි මම හිතන්නේ ධර්මය පිළිබඳ දැනුම විතරක් නෙවෙයි, සමන්ගේ සමාජයේ ජීවත් වෙන රට පිළිබඳ දැනුමත් එක්ක තමයි කෙනෙක් පෝෂණය වෙන්න ඕන කියන කාරණාව. එහෙම හැදෙනකොට තමයි රටේ තිබෙන සියලු සංස්කෘතීන් වලට ගරු කරමින් සියලු සංස්කෘතීන් සමග බද්ධ වෙලා එකතු වෙලා ඒ ගමන යන්න පුළුවන් කියන විශ්වාසය තුල ඒක හැදුනා. හැබැයි අවාසනාවට ඔබ දන්නවා ඒ උසස් අධ්‍යාපන ආයතනයට පහුගිය කාලේ රටේ විශ්වවිද්‍යාල තරම් උසස් කරන්න තරම් ඒ යෝජනාවන් පැමිණියා කියන කාරණාව මම මේ විතරදී මතක් කරන්න කැමතියි.
பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் தொடர்பாக கலகுடாத்தே ஞானசார தேரர் முன்வைத்த இரண்டாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டு தான். குறிப்பாக கலகுடாத்தே ஞானசார தேரர் மேசையிலே அடித்து சொல்லியிருந்தார், இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் ஒரு குண்டு வெடிக்குமாக இருந்தால் அதற்கு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும் என்ற வகையிலே.
குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே அவ்வாறான சித்தாந்தங்களை கொண்ட அத்தனை பேரும் இப்பொழுது இருப்பது என்பிபி அரசாங்கத்தோடு. என்பிபியில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒளிந்திருக்கின்ற இடம் இதுதான் என்ற கோணத்திலே அவர் குற்றம் சாட்டியிருந்தார்.
මම මේ නිහඬව හිටියා. රණවිරුවන්ගේ නාමයෙන් මම මේ කියන්නේ මේ ජනාධිපති ඇතුළු මේ කල්ලිය වග කියන්න ඕන කවදා හරි මේ මුස්ලිම් අන්තවාදය මෙතනින් එහාට එක බෝම්බයක් හරි මේ රටේ පිපුරුනොත්. මොකද මේගොල්ලෝ තමයි මේ සුවච කීකරු ගෝලයෝ ලෙස රැකවරණය දීලා බලාගෙන අපිට ජීවිත තර්ජනය එල්ල කරන තරමට මේක පෝෂණය වෙමින් තියෙන්නේ.
அதற்கும் இன்றைய தினம் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் தெளிவாக நாடாளுமன்றத்திலே பதில் வழங்கியிருந்தார். நாங்கள் ஒரு நாளுமே இனவாதத்தை தூண்டியவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்குள்ளே சமாதானத்தை தூண்டியவர்கள் நாங்கள். இந்த நாட்டினுடைய இராணுவ தளபதிகளுக்கு தெரியும் நாங்கள் எப்படி அவர்களோடு ஒன்றிணைந்து செயற்பட்டோம் என்பது. அதே நேரத்திலே குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே அசம்பாவிதங்கள் நடக்கின்ற பொழுது, இந்த நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய குளறுபடிகள் நடக்கின்ற பொழுது, என்பிபி இப்பொழுது அப்பொழுதைய ஜேவிபியாக இந்த நாட்டுக்குள்ளே பல இடங்களுக்கு சென்று நாங்கள் எல்லாவற்றையும் விட மனிதத்தை நேசிக்கின்றவர்கள், நாங்கள் இனங்கள் மதங்கள் கலாசாரங்களை பின்பற்றுவதற்கு முன்னர் மனிதர்களாக இருக்கிறோம், நாங்கள் மனிதர்கள் என்று இந்த நாட்டு மக்களுக்கு சொன்னவர்கள். கலகுடாத்தே ஞானசார தேரர் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற பொழுது நான் முதலாவதாக கோல் பண்ணி பேசியது கூட அத்தனகல் ரஜமகா விகாரையினுடைய விகாராதிபதி பேராசிரியராக இருக்கின்ற ஆனந்த பன்னில தேரரை நான் தொடர்பு கொண்டேன். ஏனென்றால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான தொடர்பு அப்படி பின்னி பிணைந்திருக்கிறது. அரசியலிலே எந்த விதமான லாபங்களையும் பெற முடியாத நிலையிலே, செல்லா காசுகளாக மாறியிருக்கின்ற நிலையிலே, செல்வதற்கு வேறு இடமே இல்லை என்று இருக்கின்ற நிலையிலே, இவ்வாறு சுகப்படுத்த முடியாத நபர்கள், மனசாட்சி இருந்தால் அவர்களை சுகப்படுத்த முடியும், மனசாட்சி இல்லாத சுகப்படுத்த முடியாத நபர்கள் இவ்வாறு எங்கள் மீது இனவாதத்தை பரப்பி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து குளிர் காய்வதற்கு முனைகிறார்கள். ஆனால் இந்த நாடும் நாட்டு மக்களும் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள் என்ற கோணத்திலே தெளிவாக கலகுடாத்தே ஞானசார தேரருக்கு பதில் வழங்கியிருந்தார்.
ඒ සියලු ජනප්‍රජාව නියෝජනය කරන ආගමික නායකයන් සමගත් අපිට ඉතාමත්ම සමීප සම්බන්ධකම් තිබුණා. එදා ඒ ප්‍රකාශය කරාම මම මුලින්ම කතා කරේ අත්තනගල්ල රාජමහා විහාරයේ අපේ ආචාර්ය පන්නිල ආනන්ද නායක ස්වාමීන් වහන්සේට. මම හිතන්නේ අපි මේ බැඳීමත් එක්ක කටයුතු කරපු මිනිස්සු. අපි අදහන ආගම් තියෙන්න පුළුවන්, අපි දරන සංස්කෘතීන් තිබෙන්න පුළුවන්, අපට විවිධ මතවාදයන් තිබෙන්න පුළුවන්. හැබැයි ඒ සියල්ලට කලින් අපි මනුෂ්‍යයන් කියන හැඟීමත් එක්ක මේ රට ගොඩ දාමු කියන පණිවිඩය තමයි අපි රට පුරාම කරගෙන ගියේ.
கலகுடாத்தே ஞானசார தேரர் முன்வைத்த மூன்றாவது குற்றச்சாட்டு தான் எராவூர் பகுதியில கலகொடஅத்தே ஞானசார தேரரையும் அதே நேரத்திலே அந்த பகுதியிலே இயங்கக்கூடிய கலகொடஅத்தே ஞானசார தேரரினுடைய வார்த்தைகளின்படி சூஃபிச கொள்கையை பின்பற்றக்கூடிய அந்த பகுதியினுடைய சூஃபிச சங்கத்தினுடைய செயலாளரான இளம் முஸ்லிம் ஒருவரையும் சேர்த்து கல்லடித்து கொலை செய்ய வேண்டும் என்று அந்த பகுதியிலே இருக்கின்ற சகல ஜும்மா பள்ளி வாயல்களிலும் ஜும்மா தினத்தன்று ஒரு துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டது என்று குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கும் தெளிவாக இன்றைய தினம் அமைச்சர் முனீர் முலஃபர் பதில் வழங்கியிருந்தார். அதிலே அவ்வாறு கலகொடஅத்தே ஞானசார தேரர் சொல்வது போன்று ஒருவேளை துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டிருந்தால் நிச்சயமாக அதற்கான விசாரணைகள் நடைபெறும். யார் இனவாதத்தை விதைக்க நினைத்தாலும், யார் இப்படி பேசுவதற்கு முனைந்தாலும், யார் இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபடுவதற்கு முனைந்தாலும் அதனை நிச்சயமாக நாங்கள் முறியடிப்போம் என்ற விதத்திலே கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு பதில் வழங்கியிருந்தார்.
මම හිතන්නේ ඒක ඒ පිළිබඳව සොයා බලා එලෙස කටයුතු කරන අය පිළිබඳව අනිවාර්යයෙන්ම අපි සෑම ජාතිවාදයක්ම, සෑම අන්තවාදයක්ම, සෑම මූලධර්මවාදයක්ම අපි පිටු දකිනවා. ඒක කවදාවත් අනුමත කරන්නේ නැහැ.
ஆனால் கலகொடஅத்தே ஞானசார தேரரினுடைய இந்த பாரதூரமான குற்றச்சாட்டுகளுக்கு பாராளுமன்றத்திலே பதில் வழங்கினால் மட்டும் அது சரியாகி விடுமா என்ற கேள்வியை எங்களுக்குள்ளேயே நாங்கள் கேட்டுக்கொண்டாலும் கூட முனீர் முலஃபர் பிரதி அமைச்சர் அதே நாடாளுமன்றத்துக்குள்ளே கலகொடஅத்தே ஞானசார தேரர் பின்பற்றக்கூடிய புத்த தர்மத்திலே இருக்கின்ற தம்மபதத்திலே இருக்கின்ற சில போதனைகளை முன்வைத்து தெளிவாக அவருக்கு பதில் வழங்கி இருந்தார். எந்த இடத்திலேயுமே வைராக்கியத்தை, பிரச்சினையை பிரச்சினைகளால் முடிக்க முடியாது, பிரச்சினைகளை சரியாக முடிப்பதாக இருந்தால் அதனை தெளிவாக அன்பால் மட்டுமே இல்லாமல் செய்ய முடியும் என்பதை தெளிவாக ஞாபகப்படுத்தி இருந்தார்.
ධම්මපදය තුල තිබෙන දේ තමයි කායේන සංවරෝ සාදු සාදු වාචාය සංවරෝ මනසා සංවරෝ සාදු සාදු සබ්බිත්ත සංවරෝ කියන පණිවිඩය. තමන්ගේ සිත, තමන්ගේ කය, තමන්ගේ වචනය සංවරය කරගෙන යන ගමන තමයි සැබෑ මනුෂ්‍ය ගමන කියන එක අපි විශ්වාස කරනවා.
அதே நேரத்தில் நம்ம எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் சீவல் கிடைக்கும் போது நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு ஞாபகப்படுத்துவாங்க நம்ம முன்னோர்கள். அது மாதிரி தான் சரியான பாயிண்ட் நமக்கு எங்க கிடைக்குதோ அங்க சரியா விலாசி தள்ளிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்கனவே இனவாத தூண்டுதல்கள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது, குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கத்திலே திகன கலவரங்கள் நடந்த பொழுதுகளில் எல்லாம் 4 கேபினட் அமைச்சர்கள் இருந்தார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் ஏற்பட்ட மிகப்பெரிய நெருக்கடிகள் இந்த நாட்டுக்குள்ளே, குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் தொடர்பிலே அந்த அமைச்சரவையில் இருக்கின்ற 4 பேருக்கும் அதனால் தெளிவாக அவர்களுக்கு முகம் கொடுக்க முடியாமல் போனது. அந்த 4 பேருடைய பெயர்களை தெளிவாக பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் சொல்லாவிட்டாலும் அப்பொழுது அமைச்சு பதவிகளை வகித்த 4 பேர், கபீர் ஹாஷிம் இருக்கின்றார், அதே போன்று ஹலீம் இருக்கின்றார், ரவுஃப் ஹக்கீம் இருக்கின்றார், ரிஷாட் பதியுத்தீன் இருக்கின்றார்கள். இவர்கள் ஒன்றாக அந்த கேபினட்டிலே இருந்த முஸ்லிம் அமைச்சர்கள், கேபினட்டுக்கு கீழே இருந்த பிரதி அமைச்சினுடைய அமைச்சர்கள், அதே நேரம் ராஜாங்க அமைச்சினுடைய அமைச்சர்கள் என ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரே நாளிலேயே ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்குள்ளே இனவாதத்தை கொளுத்தி விட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் பதவி விலகினாலும் கூட அவர்களினுடைய கட்சியாக இருக்கின்ற, குறிப்பாக அப்பொழுது இருந்த பிரதான கட்சிகள் கூட அவர்களை பாதுகாப்பதற்காக நாடாளுமன்றத்திலே வந்து பேசவில்லை. ஆனால் எங்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்படுகின்ற பொழுது, எங்களுக்கு எதிராக இனவாதத்தை பரப்புகின்ற பொழுது, எங்களுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற பொழுது, எங்களோடு இருக்கின்ற தோழர்களும் எங்களோடு இருக்கின்ற தோழிகளும் எங்களுக்காக நாடாளுமன்றத்திலே பேசுகிறார்கள். அதனை நினைத்து NPP என்ற வகையிலே நான் சந்தோஷம் அடைகிறேன் என்ற கோணத்திலே தான் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் தெளிவாக பேசியிருந்தார்.
කැබිනට් ඇමතිවරු 4 දෙනෙක් හිටියා යහපාලන වෙලාවේ. ඒ ජාතිවාදයට මුහුණ දෙන්න බැරි ඒ කැබිනට්ටුවේ හිටපු ඒ ඇමතිවරු, ඒ නියෝජ්‍ය ඇමතිවරු ඉල්ලා අස් වෙනකොට තමන්ගේ පක්ෂයේ නියෝජනය කරන ඇමතිවරු නේද කනගාටුවට පත් වෙලා පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා තමන්ගේ සගයව බේරගන්න කතා කරන්න බැරි වුණත් අද ජාතික ජනබලවේගය නියෝජනය කරන අපේ මන්ත්‍රීවරියන් මන්ත්‍රීවරු අපිට එරෙහිව අවලාද නගිනකොට ඒ ජාතිවාදයට එරෙහිව පෙරට ඒම පිළිබඳ මම ජාතික ජනබලවේගය ලෙස ඉතාමත්ම සතුටට පත් වෙනවා.
கலகொடஅத்தே ஞானசார தேரர் அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல பாரதூரமான பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். அதிலே குறிப்பாக ஏறாவூரிலே அவரை கல்லடித்து கொலை செய்யுமாறு துண்டு பிரசுரங்கள் வெளியிட்டதாக சொல்லியிருந்தார். நான் தனிப்பட்ட ரீதியிலே ஏறாவூரிலே பல பகுதிகளிலே இருக்கின்ற என்னுடைய நண்பர்கள், அங்கு இருக்கின்ற பிரதான நபர்கள், முன்னாள் அரசியல்வாதிகள் பல பேரிடத்தில் விசாரித்த நேரத்தில் அப்படியான ஒரு துண்டு பிரசுரம் இந்த பகுதியில் வெளியிடப்படவே இல்லை என்ற கோணத்திலே அவர்கள் தகவல்களை தந்திருந்தார்கள். ஆனாலும் கலகொடஅத்தே ஞானசார தேரர் கையிலே ஒரு துண்டு பிரசுரத்தை வைத்துக் கொண்டு அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் வைத்த இரண்டாவது குற்றச்சாட்டு, கிழக்கிலே கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமானவர்களினுடைய கைகள், வாய்கள், தலை, அதே போன்று வாய் போன்றவைகள் ஷரியா சட்டத்தின் கீழ், இந்த நாட்டினுடைய சட்டம் கிடையாது, ஷரியா சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டிருக்கிறது, வெட்டப்பட்டிருக்கிறது என்ற கோணத்திலே சில தகவல்களையும் குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்திருந்தார். அதற்கான 100க்கும் மேற்பட்டவர்களினுடைய பட்டியல் தன்னிடம் இருப்பதாக ஒரு பட்டியலையும் அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல காட்டியிருந்தார். அதுக்கு பின்னாடி NPP-யினுடைய காத்தான்குடி நகர சபைக்கு போட்டியிட்ட 2 நபர்களினுடைய பெயர்களை சொல்லி 2007ஆம் ஆண்டே அவர்கள் ஒரு ஆயுத குழுவை தயார் செய்து வருகிறார்கள் என்ற கோணத்திலே குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பின்னர் தான் இப்பொழுதைய பிரதி அமைச்சரான முனீர் முலஃபர் தொடர்பிலே குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். எனவே முனீர் முலஃபர் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு முனீர் முலஃபர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தெளிவாக அவர்களினுடைய தம்மபதத்தை வைத்தே பதில் வழங்கியிருந்தார். ஆனால் ஏனைய மூன்று குற்றச்சாட்டுகளும் இன்னமும் குற்றச்சாட்டுகளாகவே தான் இருக்கின்றன. சரி, நாடாளுமன்றத்தில் முனீர் முலஃபர் பிரதி அமைச்சர் பதில் சொல்லிட்டா கலகொடஅத்தே ஞானசார தேரர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் சரியாகிவிட்டதா என்ற கோணத்திலே நாங்கள் பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இப்படியான பாரதூரமான குற்றச்சாட்டுக்களை கலகொடஅத்தே ஞானசார தேரர் முன்வைப்பது இது முதல் முறையும் அல்ல, இது இறுதியான முறையும் அல்ல. இதற்கு முன்னர் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களான முஜிபுர் ரஹ்மான், ரிஷாட் பதியுத்தீன், மேல் மாகாண ஆளுநராக இருந்த அசாத் சாலி போன்றவர்கள் ஏற்கனவே கலகொடஅத்தே ஞானசார தேரரினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக முறைப்பாடுகளை செய்து வழக்குகளை தொடர்ந்து அந்த வழக்குகளினுடைய பின்னணியில் கலகொடஅத்தே ஞானசார தேரர் இப்போது பிணையிலே தான் வெளியிலே இருக்கிறார். அதே நேரம் இன்னும் ஒரு வழக்கும் அவருக்கு எதிராக தொடரப்பட்டு அதற்கும் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய முஸ்லிம்கள் என்பவர்கள் கேன்சர் போன்றவர்கள், அவர்களை இல்லாதொழிக்க வேண்டும் என்ற கோணத்திலே சில கருத்துக்களை அவர் பகிர்ந்திருந்தார். அந்த கருத்துக்களும் வழக்காக தொடரப்பட்டு சில சமூக சேவையாளர்கள் மூலம் வழக்காக தொடரப்பட்டு அதிலும் அவர் பிணையிலே தான் இருக்கிறார். எனவே இவ்வாறான பாரதூரமான குற்றச்சாட்டுக்களை இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு நபர் முன்வைத்தார் என்றால், அது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவரோ அல்லது இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவரோ அல்லது இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடிய ஒருவரோ முன்வைத்தால் சட்டம் அவர்கள் மேல் எப்படி பாயும் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தெளிவாக பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் நாடாளுமன்றத்திலே சொல்கிறார், வாருங்கள் நாங்கள் தெளிவாக அமைதியை விதைப்போம், நாட்டுக்குள்ளே இனவாதத்தை முழுமையாக இல்லாதொழித்து நாட்டை முன்னேற்றுவோம் என்ற கோணத்திலே அவர் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். நிச்சயமாக நாடு முன்னேற வேண்டும் என்றால் இவ்வாறான பொய் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். சட்டம் தன் கடமையை செய்வதற்காக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டால் மட்டுமே அது நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் தெளிவாக ஒரு சமூகத்தை இலக்கு வைத்து இவ்வாறான கருத்துக்கள் வெளியிடப்படுகின்ற பொழுது அந்த கருத்துக்களினுடைய ஆழம் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதுதான் யதார்த்தம். அதே நேரத்திலே கலகொடஅத்தே ஞானசார தேரர் போன்ற சித்தாந்தங்களை கொண்ட அவர்களினுடைய கல்ச்சரை பின்பற்றக்கூடிய ஒரு சில அதிமேதாவிகள் நம் சமூகத்துக்குள்ளேயும் இருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு சில கொள்கை பிரச்சினைகளுக்காக, ஒரு சில பள்ளிவாசல்களினுடைய நிர்வாக பிரச்சினைகளுக்காக ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விடயங்களை கையாளக்கூடிய முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம், வக்ஃப் சபை இருக்கிறது, வக்ஃப் வாரியம் இருக்கிறது, அதற்கும் மேலே நீதிமன்றங்கள் இருக்கின்றன. இத்தனையையும் தாண்டி ஒரு சில கபரை வணங்கக்கூடிய ஒரு சில நபர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கபரை வணங்கக்கூடிய ஒரு சில அதிமேதாவிகள் கலகொடஅத்தே ஞானசார தேரரிடம் போய் தங்களுக்கு நியாயம் கேட்பது என்பதுதான் மிகப்பெரிய வேடிக்கையாகவும் சிரிக்கக்கூடிய விடயமாகவும் இருக்கிறது. உங்களுடைய சுயநல லாபங்களுக்காக நீங்கள் ஒரு சமூகத்தின் மீதே பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்காக பொய்யான தகவல்களை வழங்கி நீங்கள் செயற்படுவதற்கு முனைகின்ற பொழுது உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். அப்படியானவர்களையும் நிச்சயமாக சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் உங்களுடைய அரசுக்கு இருக்கிறது. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.